இந்த நேரத்துல 7 வார்த்தைகளை அவர் பேசினாரே, 7க்கு உள்ளாக ஒரு ஆசீர்வாதம் அமைந்திருக்கிறது. அல்லேலூயா. 7க்கு உள்ளாக ஒரு பூரணம், ஒரு நிறைவு அமைந்திருக்கிறது. அல்லேலூயா. எடுத்துக்காட்டாய் உங்களுக்கு உலகத்துல ஒரு 3 எடுத்துக்காட்டுகள் சொல்ல வேண்டும் என்றால், உலகத்தின் அதிசயம் 7. அல்லேலூயா. எத்தனையோ அதிசயங்கள் இருந்த போதிலும் உலகம் நியமித்து வைத்திருக்கிறது 7 தான். 7 அதிசயம் தான் உண்டு. காரணம், இதுதான் பூரணம், இதுதான் ஆசீர்வாதம், இதுதான் நிறைவு என்று. அல்லேலூயா. ஸ்வரங்கள் 7. நீங்க எந்த மியூசிக் எடுத்து வாசிக்க சென்றாலும், எந்த இன்ஸ்ட்ருமெண்டை நீங்க படிக்க சென்றாலும், சா ரி கா மா பா தா நி, 7 ஸ்வரங்கள் தான் உண்டு. இந்த 7 ஸ்வரங்களை தாண்டி ஒன்றும் கிடையாது. ஹல்லேலூயா. நீங்க எத்தனை கோடி பாட்டு பாடினா